ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். நிறைய வீட்டுங்களில் வந்து பார்த்தோன்னா இந்த பில்லி சூனி பிரச்சனை, செய்வினை, அக்கம் பக்கம் ஒரு பிரச்சனையினால சண்டை விட்டுருவாங்க. அந்த ஏதோ ஒரு சின்ன சின்ன தகராறுக்கு என்ன பண்ணுறாங்க, உடனே போயிட்டு ஒரு அந்த வீட்டுடைய மண்ணோ இல்லை அந்த துணிகளை எடுத்துன்னு போய் என்ன பண்ணுறாங்கன்னா உடனே அவங்களுக்கு ஏதாவது seivinai வச்சு ஏவி விட்டுருவாங்க. அப்போ அந்த வீட்டில் வந்து என்ன பண்ணணும்னா நிறைய கஷ்டங்கள் வரும், சண்டைகள் வரும், துர்நாத்தம், இந்த மாதிரி முடி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட நெகட்டிவ்கள் வந்துட்டு அந்த வீட்டில் ஒரு ரொம்ப பிரச்சனைகள் உருவாக்கிறோம். அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஈஸியான ஒரு மூலிகை எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல இருக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை. இப்போ வந்து பார்த்தோன்னா ரோட்டு ஓரங்களில், இந்த காட்டு ஓரங்களில் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை எட்டி. இது வந்து பார்த்தோன்னா மரம், இது வந்து பார்த்தோன்னா இதுதான் எட்டின்னு வாங்க. இது வந்து பார்த்தோன்னா இந்த தலையை சும்மா ரவை எடுத்து இன்னவே அப்படியே ஓவர் கசப்பு, ஏகப்பட்ட கசப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப கசப்பாக இருக்கும். ரொம்ப அற்புதமான மூலிகை. இது வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நீங்களே வந்து இப்போ வந்து நிறைய பேர்கிட்ட போயிட்டு நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் 5000 10,000 செலவு பண்ண முடியாது. முடியாத பட்சத்தில் நீங்கள் மந்திரவாதிக்கு மற்றவங்க கிட்ட போகலாம். இல்லை சிம்பிளாக இருக்குன்னா நீங்களே சிம்பிளாக பயன்படுத்தக்கூடிய இது ஒரு மூலிகை. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து அமாவாசை நாளில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எலுமிச்சை மலம் பலி கொடுத்துட்டு இது நீங்களே வந்து கும்பிட்டு ஒரு உக்கரமான தெய்வம் காளி, பைரவர், வராகி, கருப்புசாமி, முனீஸ்வரன் இந்த மாதிரி தெய்வங்களை நினச்சி அவங்க குலதெய்வத்தை நினச்சி இந்த இலையை என்ன பண்ணுறாங்கன்னா உருவிக்குங்க. மந்திரம் சொல்லி தேவையில்ல, இல்லை அப்படியே கூட இது மாதிரி தலையை எடுத்து உருவி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நல்ல ஒரு இவ்வளோ எடுத்துங்க. எடுத்து இந்த தலையை என்ன பண்ணுறாங்கன்னா நிழலில் போயிட்டு வீட்டில் வந்து ஒரு நாள் 2 நாள் ஆற போடுங்க. ஆற போட்டு 2 நாள் இல்லை 3 நாள் கூட போடுங்க. இந்த 3 நாள் இதை ஆற போட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து ஆற போடுங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு இதில் கூட பண்ணலாம். இதே எட்டியை கூட நீங்கள் என்ன பண்ணால் பச்சையாக கூட எட்டியை வந்து என்ன பண்ணுன்னா இந்த பில்லி சுனி பாதிப்பில் தோசை உடம்புல இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுங்க, இதை வந்து அப்படியே நல்லா மிக்சியில் ஆட்டி உடம்பு பூரா பூசிட்டு ஒரு மணி நேரம் பொறுத்து நீங்கள் குளிச்சிருங்க. குளிச்சிங்கன்னா அந்த உடம்புல இருக்கிற அந்த இது போயிடும் அப்படின்னு பண்ணலாம். அப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை வந்து நிழலில் வந்து அடுத்து வந்து நிழலில் ஆற போடுங்க. நிழலில் ஆற போட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சிங்க. இந்த பொடியை கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விபூதி கலந்து உடம்பு பூரா பூசிட்டு இந்த பாதிப்பில் இருக்கிறவங்க நைட்டில் தூங்கிட்டு காலையில் எழுந்து குளிச்சுட்டு வந்தாங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற பில்லி சூனியம் பேய் கெட்ட சக்தி எல்லாமே ஓடி போயிடும் அப்படின்னு பண்ணலாம். அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இதிலே வந்து நீங்கள் கூட வந்து பார்த்தோன்னா மை அரைக்கலாம். இப்போ இந்த வந்து மை அரைக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்களே இந்த அமாவாசையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த செடியை முழுவதும் காப்பு கட்டி இதை எடுத்து வேரோட எடுத்துக்கலாம். வேரோட எடுத்து எரிச்சிங்க. எரிச்சிட்டு இப்போ வந்து இது என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் இந்த வேப்ப எண்ணெய் விட்டு அரைச்சி அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மந்திரமே இல்லாமல் கூட இந்த மை வேலை செய்யும். இல்லை முடிஞ்சால் மந்திரம் தெரிஞ்சவங்க மந்திரம் சொல்லிங்க, இல்லை அப்படியே வேப்பெண்ணெய் விட்டு இதை அரைச்சி தினமும் நெத்தியில் வச்சுன்னு போனாங்கன்னா எப்பேற்பட்ட பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசி எதிரி தொல்லை எல்லாமே அதை நம்மளை விட்டு ஓடுவேன். எதிரி கூட இந்த மையை வைக்கும் போது பார்த்தான்னு நடுங்க நடுங்க ஓட கொண்டுவோம், பேயெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சு அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து வந்து இது இந்த இலையில வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்லா பொடி பண்ணி இந்த சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க உடம்புல வந்து ஊறிட்டு இருக்கும். இந்த பெண்களுக்கு அடி வயிற்றுல உக்காந்துட்டு இருக்கும், இந்த மாதிரி வயிற்றுல போயிட்டு நல்லா கலக்கம் போட்டு கை விட்டு கல்லாற மாதிரி இருக்கும். இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இதேவே நல்ல பொடி பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இது கூட வந்து பார்த்தோன்னா கருப்பு குங்குளின்னு இருக்கும் நாட்டு மருந்துகள். அந்த கருப்பு குங்குளியமும் இதுவும் வெண்கடுகு இந்த மூணுத்தையும் ஒன்றா இடித்து இதை வந்து அடுப்பு கறி போட்டு புகை போட்டாங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த சோடை அந்த காற்று இருக்கிற மாதிரி உள்ளே போய் உக்காந்துருக்கு, யோனியில் உக்காந்துக்கிறது, வயிற்றுல உக்காந்துக்கிறது, இதெல்லாம் என்ன பண்ணால் இப்போ ஓடி போயிடும், எதுவுமே நம்மக்கிட்ட இருக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயம் அதுவும் பண்ணிக்கலாம் நீங்கள் ஈஸியான வழி. அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னா இதேவே வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தோன்னா நான் ஒரு வீட்டில் வந்து பேய் அங்கேயே கொடுத்தோன்னு இருக்குது, போக மாட்டுது, அந்த இடத்துலேருந்து வெளியே போக மாட்டுது, இல்லை என்ன இதுனாலும் போக மாட்டுது, இல்லை மனுஷன் மேலே கூட உக்காந்துக்குதுன்னா நீங்கள் இதே கூட என்ன பண்ணலாம், இதை வந்து நல்லா இலையை வந்து நல்லா பூரா காய் போட்டுருங்க. காய் போட்டு மிக்சியில் போட்டு ஆட்டிட்டு இது கூட வந்து பார்த்தோன்னா நீங்கள் வெண்கடுகு, நாய்க்கடுகு, கருப்பு கொங்கலையும் இதை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தினமும் வீட்டில் சாம்பிராணி 11 நாள் போட்டுனாங்க. அந்த 11 நாள் வீட்டில் புகை போடும்போது அந்த வீட்டில் இருக்கிற பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசு எல்லாமே விரட்டிடும், எதுவுமே இருக்காது. ஏன்னா இது அவ்வளோ அற்புதமான விஷயம். இதை கண்டால் எவ்வளோ பெரிய விஷயமும் நடுங்கி ஓட போகக்கூடிய விஷயம் இருக்குது. இந்த எட்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணின்னு வரலாம். அடுத்து வந்து நீங்கள் இதவே கூட என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பொடியெல்லாம் இந்த தலையெல்லாம் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் இருக்கிற இப்போ நீங்கள் வந்து பார்த்தோன்னா வீட்லேயே கூட என்ன பண்ணுங்க, வேப்பெண்ணெயில் வீட்டில் இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேர்ட்டில் வந்து அதே மாதிரி கெட்ட சக்தி இருக்குது, தீய சக்தி இருக்குது, பேய் இருக்குது, செய்வினை கொலை இருக்குன்னா அவங்களே என்ன பண்ணலான்னா இந்த எட்டி வந்து நீங்கள் வேப்பெண்ணெயில் நைட்டில் விலை கொளுத்திட்டு இந்த எட்டியுடைய தலையில் ஒரு சாரம் வரும். இது ரொம்ப புளிஞ்சிங்கன்னா ஒரு சொட்டு ரெண்டு சொத்து விட்டா போதும், ரொம்ப இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு அது உள்ளே விட்டுட்டு விலை கொளுத்திட்டு நைட்டு விட்டுருங்க. நைட்டெல்லாம் அந்த விளக்கு நல்லா பெரிய அகல் விளக்கில் வச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் நைட்டெல்லாம் எரி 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 அந்த வீட்டில் என்ன ஆகுன்னா மொத்த கெட்ட நைட்டு எல்லாம் வெளியே போயிடும். அப்போ வந்து வீடு சுபச்சு வந்துடும். இந்த இதுக்கு அப்படி உங்களால் சாறு புளி முடியலன்னா ஒரு பொடி கூட பச்சை பொடி நல்லா நிமிட்டி அதில் கசக்கி போட்டு விட்ருங்க பாருங்கள். அப்போ அந்த வீட்டில் இருக்க எல்லா கெட்ட நாட்டியும் போயிட்டு உங்கள் வீட்டில் அந்த தீய சக்தியெல்லாம் விலகிட்டு தெய்வம் உள்ளே வந்துடும். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா வீடு கட்டும் போது வாசப்படியில் வைப்பாங்க. அந்த வாசப்படியில் வச்சாங்கன்னா அந்த பில்லி சூனி ஏவல் காற்று கருப்பெல்லாம் உள்ளே வராதுன்னு அந்த காலத்துலேயே ஐதீகம் நிறைய பேர் நமக்கு தெரியாமே சில பேர் அதை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வீட்டு வாசப்படியில் எதுவுமே உள்ளே வரக்கூடாதுன்னா கெட்ட சக்தி, தீய சக்தி, பேய் பிசாசு பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து வெளியே அப்படியே ஸ்டாப் பண்ணணும்னா இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அமாவாசை நாளில் இந்த எட்டி குச்சி வந்து நல்ல ஒரு அரை அடி இல்லை ஒரு அரை அடி துண்டு பண்ணிங்க. துண்டு பண்ணி எலுமிச்சை மலம் பலி கொடுத்து எடுத்துங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்க குச்சி இந்த ரெண்டுத்தையும் கருப்பு நூலில் வந்து கருப்பு மஞ்சள் இந்த எல்லாம் முப்பிரி நூல் எதனா சுற்றி குங்குமம் மஞ்சள் தடவி ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டுங்கன்னா எப்படியாப்பட்ட பேய் பிசாசு பில்லி சூனியம் காற்று கருப்பு எதுவுமே வராது அந்த வீட்டில். ஏன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா காட்டுங்க ஓரம் இருக்கும், நிலத்து சைடில் இருக்கும், இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். அதே மாதிரி இதில் இருக்கிற கொட்டைகள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் காய் இருக்கும், அந்த காயை வந்து நிறைய விஷயத்துக்கு பயன்பெறும். நீங்கள் முடிஞ்சால் அந்தந்த இடத்துல இந்த மூலிகைனா இந்த காலத்தில் வந்து மூலிகைலாம் வந்து பார்த்தோன்னா அழிஞ்சு போயினுக்குது. அதனால் நம்ம எந்த மூலிகை இதுனாலையும் நம்ம இந்த மாதிரி அபூர்வமான மூலிகைலாம் நீங்கள் ஒரு செடி இதில் இருக்கிற ஒரு கொட்டையை எங்கன்னா காட்டு உரம் போட்டு அதை விதை வச்சு அந்த செடி வளர்ந்து வந்தால் உங்களுக்கு இதிலேருந்து நிறைய பேர் பயன் அடைஞ்சாங்கன்னா அதை அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், ஏன்னா அழிக்கக்கூடாது, வனத்தை வந்து நம்ம காக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி மூலிகை எடுக்கும்போது, செடி எடுக்கும்போது, நீங்கள் ஒரு செடி எடுக்கும்போது நீங்கள் ஒரு 2 செடியை உருவாக்குங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லது நடக்கும். ஏன்னா மக்களுக்கு தெரியும், பின் காலத்தில் இந்த மூலிகை மக்களுக்கு நல்லது செய்ய உதவும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் இந்த எட்டி கொட்டியை வந்து காட்டுங்களை வைங்க. எட்டி மரத்தை யார் ஒருத்தர் வச்சு வளர்த்தின்னு வராங்களோ கண்டிப்பாக அந்த எட்டி மரம், அந்த மரத்தினுடைய பொருளை யார் எடுத்து உபயோகம் பண்ணி சந்தோஷம் அடைகிறாங்களோ அதோடைய புண்ணியம் உங்களுக்கு போய் சேரும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மூலிகை, ரொம்ப ரொம்ப அதிசயமான மூலிகை எட்டி. இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நீங்கள் போய் இதை பார்த்து பயன்பெறுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய அதுக்குன்னு வந்து பெரிய பெரிய ஏவல் பில்லி சூனியெல்லாம் சில விஷயங்கள் சிம்பிளாக இருக்கிறத இது பண்ணிங்க. பெரிய விஷயமா இருக்கிறத நேரில் போய் பார்த்து அந்தந்த ஏரியாவில் இருக்கிற நல்ல சாமியார்களை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணிங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.